நான் போன வருஷம் செகண்ட் ரேங்க் எடுத்தேன்.
அப்படியா? செகண்ட் ரேங்க் எடுத்தீங்களா?
மாஷா அல்லாஹ்.
அழகான மழலை தமிழில் கொஞ்சி கொஞ்சி பேசக்கூடிய ஆஃப்ரினுங்கிற மூன்றாவது படிக்கக்கூடிய இந்த குழந்தை தான் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பார்வையற்ற தன்னுடைய தாயையும் கவனிச்சுக்கிட்டு தன்னுடைய தேவைகளும் தானே நிறைவேற்றிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த சோக கதையை கேட்க முடியுதா? ஆம் சகோதரர்களே. அன்புடையீர், அஸ்ஸலாமு அலைக்கும். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு தேனியில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுனூர் பார்வையற்றோர் மதரசா சார்பாக உதவிட போயிருந்தாங்க. அப்போ தான் இந்த அழகாக புன்முறுவல் பூக்கக்கூடிய இந்த குழந்தையினுடைய குடும்பத்தை பார்த்தோம். இந்த தாயார் கேன்சரால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தாயாருக்கு பார்வையும் இல்லை, கணவரும் இல்லைங்க. இந்த சூழ்நிலையில தான் அந்த குழந்தை தான் தன்னுடைய தாயாரையும் பார்த்துக்கிட்டு படிக்கவும் போயிட்டுருக்குங்க. இதை கேட்கும்போது மனசே உடைஞ்சு போச்சு. நம்மளாலான முடிஞ்ச உதவியை செஞ்சுட்டு வந்தோம். தேனி மாவட்டம் போடேந்திரபுரம் என்ற ஊரில் மஸ்ஜிதுனூர் பார்வையற்றோர் மதரசா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, நமது மதரசாவிற்கென்று நிரந்தர வருமானம் இல்லை. உங்களால் முடிந்த உதவியை தாராளமாக வழங்கி உதவிடுங்கள்.